சரக்கு மற்றும் சேவை வரி எனப்படும் ஜிஎஸ்டி வரி விதிப்பால் வரி ஏய்ப்பாளர்களுக்கு மட்டுமே பாதிப்பு என மத்திய அமைச்சர் வெங்கையா நாயுடு தெரிவித்துள்ளார். தீவிர ஆலோசனைக்கு பின்னரே ஜிஎஸ்டி நடைமுறைக்கு வந்துள்ளதாக மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் விளக்கம் அளித்துள்ளார்.
சென்னை கலைவாணர் அரங்கத்தில் பாஜக சார்பில் ஜிஎஸ்டி வரி விதிப்பு தொடர்பான கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய மத்திய அமைச்சர் வெங்கையா நாயுடு, ஜிஎஸ்டி வரி விதிப்பால் ஏழை எளிய மக்கள் பயனடைவார்கள் என்றார். வரியை முறையாக கட்டாதவர்களுக்கு மட்டுமே ஜிஎஸ்டியால் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஜிஎஸ்டி வரி விதிப்பால் சரக்குகளுக்கு சுங்க வரி ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் வெங்கையா நாயுடு தெரிவித்தார்.
Two people are going to be benefited by this. One, honest taxpayer, he can happily sleep, nothing to worry. No check post, no inspector, no harassment, he can happily sleep. The second beneficiary is going to be common people of the country, because the country revenue will go up, the G D P will increase.
மதுரையில் சிறு குறுந்தொழில்கள் சங்கம் மற்றும் மட்டீசியா ஆகிய அமைப்புகள் இணைந்து நடத்திய ஜிஎஸ்டி குறித்த விளக்க கூட்டத்தில் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பங்கேற்றார். அப்போது பேசிய அவர், தொழில்துறையினருடன் கலந்தாலோசித்த பிறகே ஜிஎஸ்டி அமல்படுத்தப்பட்டுள்ளதாக கூறினார்.
ஜிஎஸ்டின்றது நம்ம நாட்டு நலனுக்கோசம், டிரான்ஸ்பரண்டா இருக்கணுன்றதுக்கோசம் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜிஎஸ்டி கவுன்சில்ல நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் அதுல பங்கேற்று டிசைட் பண்ணப்பட்டது ஜிஎஸ்டி. அதனால அது ஏதோ டெல்லியிலேருந்து நாங்க போடுறோம், எங்களுக்கு தமிழ்நாட்டை பத்தி உங்களுக்கு ஒண்ணுமே புரியாது அப்படின்ற நிலை இருக்க வேண்டாம். தமிழகத்தை பற்றி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ் பத்தி நிறைய புரிஞ்சுக்கிட்டு அங்க பேசுறவங்களும் இருக்காங்க. இந்த விஷயத்தை நான் கூட நாங்க எடுத்துட்டு போறோம்.
பீட்சா மாவிற்குத்தான் ஐந்து சதவிகித ஜிஎஸ்டி வரி விதிக்கப்பட்டுள்ளதாகவும் கடையில் விற்கும் பீட்சாவுக்கு வரி இல்லை என்று கூறிய நிர்மலா சீதாராமன், இரண்டிற்குமான வேறுபாடு புரிந்தால் கடலை மிட்டாயை பீட்சாவுடன் யாரும் ஒப்பிட மாட்டார்கள் எனவும் தெரிவித்தார்.